தேவ ஞானம் அதுதான் பரிசுத்த ஆவி. ஏன்னா வேதத்தில் நாம பரிசுத்த ஆவியினுடைய பெயரை ஞானம் என்று வாசிக்கிறோம். வாசிங்க ஏசாயாவுடைய புஸ்தகம் பதினொன்னாவது அதிகாரம் அதனுடைய இரண்டாவது வசனத்தை நாம் வாசிப்போமே ஆனால்,
ஞானத்தையும் உணர்வையும் அருளும் ஆவியையும் ஆலோசனையும் பெலனையும் அருளும் ஆவியையும் அறிவையும் யாவுக்கு பயப்படுகிற பயத்தையும் அருளும் ஆவியாகிய யாவுடைய ஆவியானவர் அவர் மேல் தங்கியிருப்பார்.
ஆமென், ஆமென், வா போதும். இங்க வேதம் சரியாக சொல்லுகிறது, ஞானம் என்கின்ற ஆவி. அப்ப தேவன் தன்னுடைய ஜனத்திடத்தில் விரும்புகிற ஒரு காரியம், எல்லாரும் பரிசுத்த ஆவியாகிய ஞானத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஞானம் இல்லாமல் ஒருவனுக்கும் பலன் கடந்து வராது. அது எதுவாக இருந்தாலும் சரி, அது சம்பாதிக்கிற பலமாக இருந்தாலும் சரி, அது வேலை செய்கிற பலமாக இருந்தாலும் சரி, அது பேசுகிற பலமாக இருந்தாலும் சரி, அது எதுவாக இருந்தாலும் சரி, பரிசுத்த ஆவியாகிய ஞானம் உன்னிடத்தில் கடந்து வந்தால் மட்டுமே உனக்கு பலன் உண்டாகும். அல்லேலூயா. அப்ப இனி நம்ம பிள்ளைகளை என்ன செய்ய வேண்டாம்? கராத்தே படித்தாதான் என் பிள்ளைக்கு பலன் வரும், சிலம்பம் படித்தாதான் என் பிள்ளைக்கு பலம் பலன் வரும், குத்துச்சண்டை படித்தாதான் என் பிள்ளைக்கு பலன் வரும்னு சொல்லிட்டு யோசிக்க வேண்டாம். என் பிள்ளை பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டால், யாவுடைய ஞானம் கடந்து வந்தால் அவன் பலனுள்ளவனாக இருப்பான், சத்துருக்களை முறியடிப்பான் என்கின்ற தைரியம் நமக்கு இருக்க வேண்டும். அல்லேலூயா. முதல்ல தேவஜனம் இதை உணரணும். எதை? என் பிள்ளை சிறு பிராயத்திலிருந்தே அது பரிசுத்தாவியின் வல்லமையில் வளர வேண்டும். பிள்ளைகளுக்கு வேதத்தை கற்றுக் கொடுத்து, தேவனை கற்றுக் கொடுத்து, தேவனை அறிகிற அறிவில் பிள்ளைகள் வளரும் போது பரிசுத்த ஆவியானவர் அந்த பிள்ளைகளிடத்தில் கிரியை செய்வாரே ஆனால் பிள்ளைகள் பலனுள்ள பிள்ளைகளாய், சத்துருவை முறியடிக்கிற பிள்ளைகளாய் இருப்பார்கள் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய மத்தியிலே விளம்புகிறார். அல்லேலூயா. இது அநேகருக்கு ஒவ்வாத கருத்து, எல்லாருக்கும் இது பிடிக்காது. ஆனால் வேதம் இதைத்தான் சொல்லுகிறது. உண்மையாக சொல்லுகிறேன், தேவன் என்னுடைய சிறு வயதிலே எனக்கு எதை எதையோ கற்றுக்கொள்வதற்கான காரியங்களுடைய ஊடாய் வழி நடத்தினார். ஆனால் இந்த பரிசுத்த வேதாகமத்திற்குள் கடந்து வந்த பின்பு நான் கற்றுக்கொண்ட எதையுமே என்னுடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்காதபடிக்கு பரலோகத்தின் தேவன் என்னை பாதுகாத்துக் கொண்டார். கழிந்த நாளிலே என் மகனிடத்திலே ஒரே ஒரு காரியத்தை சொன்னேன். அவன் சில விளையாட்டுகளை கற்றுக்கொண்டவன். ஆனாலும் அவனிடத்திலே சொன்னேன், இந்த இடத்தில் கையை வைத்தால் அவன் மயக்கம் போட்டு கீழே விழுவான். ஆனால் அவனை எழுப்புவதற்கு நமக்கு தெரிய வேண்டும். இதுதான் ஸ்தானம். புரிஞ்சுக்கோ. கற்றுக்கொண்டவனுக்கு கோபம் வரக்கூடாது. கற்றுக்கொண்டவன் அடிக்கக்கூடாது. கற்றுக்கொண்டவன் கோபத்திலே ஒரு ஆளை தட்டி விடக்கூடாது. இது படித்திருக்கணும். இன்றைக்கு கற்றுக்கொண்டவர்கள் ஏதோ ஏதோ செய்கிறார்கள். ஆனால் நான் சொல்லுகிற காரியம், ஒருவன் தேவனை அறிந்திருந்தால், தேவனுடைய வல்லமையாகிய பரிசுத்த ஆவியை பெற்றிருந்தால் அவன் நிச்சயமாக யாரையும் வீழ்த்த வேண்டும் என்று நினைக்க மாட்டான். ஏனென்று சொன்னால், தாவீதினுடைய கைகளிலே பரலோகத்தின் தேவன் சவுலை ஒப்பு கொடுத்தார். சவுல் ஒரு ராஜா, தாவீது சாதாரண மனிதன். ஒப்பு கொடுத்தார் தேவன். ஆனால் தாவீது தேவனுடைய வல்லமையை, ஞானத்தையும் அறிவை, பரிசுத்தாவியின் பலத்தையும் பெற்றுக்கொண்டவனாய் இருந்தபடியினால் ஒரு வார்த்தையை சொன்னான். யாவால் அபிஷேகம் பண்ணப்பட்டவன் மேல் கை வைப்பதற்கு நான் எம்மாத்திரம். இதுதான் தேவன் தாவீதை உயர்த்துவதற்கு காரணம். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். பெலனை பெற்றுக்கொண்டவன் தன்னுடைய சத்துரு தன்னுடைய உயிரை எடுக்க வேண்டும் என்று நினைத்த சவுலை கொல்லுவதற்கான சந்தர்ப்பம் கிடைத்த போது கூட அவன் எதுவுமே செய்யவில்லை. அவனுடைய உடம்பில் எந்த விதமான காயத்தையும் ஏற்படுத்தாதபடி அவனை அப்படியே விட்டு செல்லுகிற ஒரு அனுபவம். இதுதான் பலத்தை பெற்றுக்கொண்டவனுடைய அடையாளம். நாம் இன்றைக்கு என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தேவ சமூகத்தில் கடந்து வந்திருக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, வேதம் சொல்லுகிறது, பரிசுத்த ஆவிதான் ஞானம். இந்த ஞானத்தை நாம் பெற்றுக்கொள்ள நமக்கு சாட்சியாக இருக்கிற ஒருவர் ஸ்தேவான். வாசிங்க அப்போஸ்தலருடைய புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் ஒன்று முதல் பத்து வரை உள்ள வார்த்தை. அவன் பேசின ஞானத்தையும் ஆவியையும் எதிர்த்து நிற்க அவர்களால் கூடாமல் போயிற்று. எவ்வளவு வல்லமை! பரிசுத்த ஆவியினால் ஞானத்தை பெற்றவனிடத்தில் பேசி ஜெயிக்க முடியாது வேதத்தில். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அதனால்தான் சொல்றேன், நீங்க உங்க பிள்ளைகளை நீங்களும் என்ன செய்யணும் அப்படின்னா பரிசுத்த ஆவியினால் ஞானத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். நம்ம ஜெயிக்கவே முடியாது, அது எந்த விதத்திலும் சரி. நமக்கு சத்துருக்கள் இருப்பார்களே, ஆனால் கண்டிப்பாக இருப்பாங்க. ஆனால் சத்துருவை ஜெயிக்க எந்த உலக பிரகாரமான ஆயுதங்களும் தந்திரங்களும் தேவையில்லை. பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் ஞானம் போதும். அல்லேலூயா. ஸ்தேவான் நமக்கு அது சாட்சியாக இருக்கிறார். இரண்டாவதாக நாம் பார்ப்போமே ஆனால் ரெண்டு பேதுருடைய புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் பத்தாவது வசனத்திலிருந்து பதினைந்தாவது வசனம் வரைக்கும் வாசிக்கிற போது அப்போஸ்தலனாகிய பவுலை குறித்து சொல்லப்பட்டிருக்கும்.
யாவுடைய நாள் இரவிலே திருடன் வருகிறவனுமாய் வரும்.
ஆமென்,
அப்பொழுது வானங்கள் மடமடவென்று அகன்று போம், பூதங்கள் வெந்து உருகி போம், பூமி அதிலுள்ள கிரியைகளும் எரிந்து அழிந்து போம்.
ஆமென், ஆ ஆமென்,
இப்படி இவையெல்லாம் அழிந்து போகிறதா இருக்கிறபடியால் நீங்கள் எப்படிப்பட்ட பரிசுத்த நடக்கையும் தேவ பக்தியும் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும்.
ஆமென், ஆ ஆமென்,
தேவனுடைய நாள் சீக்கிரமாய் வரும்படிக்கு மிகுந்த ஆவலோட காத்திருங்கள்.
ஆமென்,
அந்த நாளில் வானங்கள் வந்து அழிந்து பூதங்கள் எழுந்து உருகி போம்.
ஆமென். இப்ப வாசி வாசிக்கப்பட்ட வேத பகுதியை பல வருடங்களுக்கு முன்பாக பரிசுத்த ஆவியிலே நிறைந்தவனாய் ஞானத்தோடு பவுல் பேசினான். ஆனால் இந்த சம்பவம் இதுவரைக்கும் நடக்கவில்லை. ஆனால் பரிசுத்த ஆவியினால் பெற்ற ஞானத்தினால் அவன் பேசினான் என்பதற்கு அடையாளமாக தேவ ஆவியானவர் நமக்கு அதை எச்சரிப்பின் சத்தமாக கொடுத்திருக்கிறார். தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். யாவுடைய ஆவி எங்கே இருக்கிறதோ அங்கே வரும் காரியங்களை குறித்தும் உனக்கு வெளிப்படுத்துவார். ஒருவேளை உனக்கு விரோதமான சத்துரு வருகிறான் என்கின்ற காரியத்தை நீ அறிந்து கொண்டு அந்த இடத்திலிருந்து நீ தப்பி கடந்து போக உன்னால் முடியும். ஏன்? ஆவியானவர் உன்னிடத்தில் இருப்பாரே. ஆனால் நாம் இன்றைக்கு ஆவியானவருடைய கிரியைகளுக்குள்ளாக கடந்து போவதில்லை. பரிசுத்த ஆவியின் வல்லமையை விரும்புவதில்லை. இன்றைக்கு அநேகர் பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை என்று சொன்னால் அதை அந்நிய பாஷை என்று நினைக்கிறார்கள். அது அல்ல. பரிசுத்த ஆவியானவர் உன்னிடத்தில் கடந்து வந்தால் yahshua இந்த பூமியில் இருந்து பேசின காரியங்களை, அவர் பிரசங்கித்த காரியங்களையும் நடக்க போற நியாய தீர்ப்பையும் உனக்கு நினைப்பூட்டுவார். உனக்கு ஒரு பயம் உண்டாகும். பரிசுத்தாவி உன்னிடத்தில் கடந்து வந்தால் உனக்கு ஒரு பயம் உண்டாகும். அந்நிய பாஷை பேசுவதல்ல. இன்றைக்கு சபைகளிலே என்ன அந்நிய பாஷை பேசுவதுதான் பரிசுத்தாவி என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். வேதத்தில் அப்படி ஒன்றும் இல்லை. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். பரிசுத்த ஆவியினுடைய அடையாளம் yahshua இந்த பூமியில் இருந்து பேசின காரியங்களை உனக்கு நினைப்பூட்ட வேண்டும். இரண்டாவதாக வரக்கூடிய நியாய தீர்ப்பை குறித்து உன்னிடத்தில் நினைப்பூட்ட வேண்டும். அப்படியானால் பரிசுத்தாவி வந்தால் நடந்தவைகளையும் நடக்க போறவைகளையும் நினைத்து ஒரு பயம் உண்டாகும். அதிலே நீ பாவம் செய்யாதபடி ஒவ்வொரு நாளும் மனம் திரும்பினவனாய் தேவ சத்தத்திற்கு கீழ்ப்படுகிறவனாய் நீ காணப்படுவாய். இதுதான் பரிசுத்த ஆவியானுடைய அடையாளம். வேதம் சொல்லுகிறது, பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் என்ன செய்வார்? கண்டித்து உணர்த்துவாராம். இதையெல்லாம் இன்றைக்கு கற்றுக் கொடுப்பதில்லை. இதுதான் பரிசுத்த ஆவியானவருடைய வேலை. நம்மிடத்தில் இருக்கிறதா? அதற்காகத்தான் சொல்லுகிறேன், ஒவ்வொருவரும் பரிசுத்த ஆவியை பெற்றுக் கொள்ளுங்கள். இந்த பரிசுத்தாவியை பெற்றுக்கொள்றதுக்கு யாரும் பாக்கெட்ல வச்சுட்டு நடக்கிறது இல்லை. பரிசுத்தாவியை நீ தேவ சமூகத்தில் உண்மையாக இருக்கிற போது தேவன் சத்திய ஆவியை உனக்கு கொடுப்பார். அந்த ஆவி உன்னில் நிலைவரமாய் இருக்க வேண்டும். அப்படி இருக்குமானால் உன்னை தற்காத்து பாதுகாத்து நடத்துகிற தேவன் உன்னோடு கூட இருக்கிறார். எந்த பொல்லாப்புக்கும் உன்னை விட்டு கொடுக்க மாட்டார். அல்லேலூயா. தேவன் அவ்வளவு பெரிய காரியத்தை உனக்குள் இருந்து செய்வார். அல்லேலூயா.